வணக்கம் உறவுகளே, வலம்புரி சங்குநாதம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
சங்குநாதத்தில் அபிமன்யுவினுடைய ஒரு கட்டுரை, பலருக்கும் புளியை கரைத்த பிள்ளையான் கைது.
கட்டுரை. ம். ம்.
பலருக்கும் புளியை கரைத்த, ஏன் புளியை கரைச்சி கொடுத்தவரே பாவம் அழுதோடு இருக்கிறேன்
உதய கம்மம்பில் அதை பார்த்துட்டு வந்து அவரும் அழுகிறார்.
அழுகிறார். என்னண்டா ஒன்றும் செய்யலாது. நாங்கள் விதை வினை விதைத்தால் வினை தான் இருக்கலாம்.
ம்.
அவர் திணை விதைச்சிருந்தால் திணையாக இருப்பார், அவர் வெளியில் வருவார், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
சரி, அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை. அவருக்குத்தான் அவர்கிட்ட இது வெளிச்சம். ம் புல செய்தவன் நான் புல செய்தவன் ஒரு நாளும் சொல்ல மாட்டான். அப்படி சொல்கிறோம் புல செய்ய மாட்டான் இல்லையே.
அது சரி. ம்.
ஆகையினால
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன என்ன விசாரணைகள் எல்லாம் வந்துட்டு எப்படின்னா சும்மா அந்த அந்த இவர் இவர் சொன்ன என்ன அங்கே ஒன்றும் செய்கிறாங்கடா, அது எங்கே அடி விழுதுன்றே தெரியாம கிடக்கு.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கோணம் நாக்கோணம் ஒவ்வொரு கோணங்களிலும் போய் கொண்டிருக்கு, தெரியாமல் இருக்கு. எந்த பக்கத்தால் அடி விழுது, எந்த பக்கத்தால் எந்த காதை கொடுக்குறோன்னு தெரியாம கிடக்குது. பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை ஸ்ரீகாந்தன் கடந்த எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருப்பது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ம்.
கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக இராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையான் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டிருந்தார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தன.
ம்.
ஆயினும் பிள்ளையான் மீது எந்த அரசாங்கமும் விசாரணைகளை தொடராத நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு பிள்ளையானை கைது செய்துள்ளது.
ம். ஓ,
ஒரு அரசாங்கம் செய்யாத வேலையை செய்து கிடக்கு.
இல்லை, போன தரம் அவர் இருந்தவர் பிறகு வெளியில விட்டுட்டாங்க, பிறகு இப்போ பிடிச்சிட்டாங்க.
ம் ஆரம்பத்தில் பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற விவரங்கள் வெளியாகி இருக்காத போதிலும் கடந்த வியாழக்கிழமை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பிள்ளையானின் கைது தொடர்பில் தெளிவுபடுத்தியிருந்தார்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையை மட்டுமல்லாது உலக நாடுகளையே உலுக்கி இருந்தது.
எஸ், உலுக்கிட்டு.
உலுக்கி போட்டு விட்டுது என்ன. குறித்த தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை இதுவரை வெளிப்படுத்தப்படாத நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையான் தொடர்பட்டிருக்கிறார் என தெரிவித்த கருத்து மேலும் கொதி நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. கொதி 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 நிலை.
ம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாதி தாதிகளை வெளிப்படுத்த வேண்டும் என பேராயர் கர்த்தர்னால் ரஞ்சித் ஆண்டகை கர்த்தினால் ரஞ்சித் ஆண்டகையினால் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு அவகாசம் வழங்கிய நிலையில் பிள்ளையானின் கைதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கருத்தும் முக்கியம் பெறுவதாக அமைந்துள்ளது.
ஆனால் அமெரிக்கான இருக்கையில் இவரை பற்றி கதைக்கே இல்லை.
கதைக்கவே இல்லை.
ஆனால் ஆனால் எல்லாரும் என்னதான் வல்லரசா இருந்தாலும்
இது நம் அறிக்கை.
இல்லை, என்னதான் இதாக இருந்தாலும் இந்த தீர்ப்புல இருந்து மாறையில தப்பே இல்லை.
தீர்ப்பிலிருந்து மாறு தப்பில்ல தப்பில்ல.
அது என்ன?
இது தவிர கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தரை காணாமலாக்கிய சம்பவத்திலும் பிள்ளையான் நேரடி தொடர்பு கொண்டுள்ளார் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். தவிர உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை அரசாங்கம் விரைவில் கைது செய்யும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார்.
ம்.
இதான் இந்த முந்தியோருக்க சொன்னார், நாங்கள் வந்து கைது செய்ய எல்லாரும் வந்து அழுகிற இல்லை இங்கே என்று ஒரு கதை சொன்னார். தெரியுமா? நாங்கள் கைது செய்வோம், அப்போ நீங்கள் அழுகிற இல்லை எல்லாருமே.
ஞாபகம் இருக்கு அந்த கதை.
ஆ சொன்னவர் சரியோ. இப்போ அதுதான் இப்போ விடயம். இப்போ இந்த இவை சொந்தக்காரன் இருந்தாலும் அழக்கூடாது சரியோ. நாங்கள் எங்களை ஒன்று செய்யலைன்னா தான் ஜோதி ஒன்று இருக்கிறீர்கள். இப்போ செய்யக்க அந்த கதை கதை கதைச்சு கதைச்சு அந்த அழுது கிழுது இந்த சேட்டையெல்லாம் விடப்படாது சரியோ. இங்குதான் நாம் ஒரு விடயத்தை கவனித்தாக வேண்டும். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் அரசு விசாரணைகளை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் தாக்குதலை மேற்கொண்ட கட்டையலை கட்டளையிட்டவர்கள் யார் என மிகவும் மிக பெரும் உண்மை புலனாக வாய்ப்புகள் அதிகம். இப்போ கட்டளை
ம். இதை செய்.
இப்போ அம்புதான் வில்லு எய்ததாருன்னு தெரியலேன்னு எய்தவர் மாட்டேக்கான் தெரியும். ம் இந்நிலையில் பிள்ளையானின் கைது கடந்த கால ஆட்சியாளருக்கு வயிற்றில் புளியை கரைத்திருக்கும் என்பதில் துளியும் பயமில்லை. ஏனென்றால் எய்யப்பட்ட அம்பு பிள்ளையான், இதில் எய்தவர் யார் என்பதை மக்களின் பெரும் கேள்வியும் எதிர்பார்ப்போம் அமைந்தது. அம்பை விடு, அம்பை விடு, ஆற்றா எய்தவர், ஆற்றா எய்தவர், அதை காட்டு. இதுதான் ஆர்வம் மக்கள் ஆர்வம். ஐயோ, பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை அடுத்து கிழக்கு மாகாணத்தில் சில இடங்களில் பொதுமக்கள் பட்டாசுகளை கொளுத்தி தமது ஆரவாரத்தை தெரிவித்ததாக இணையங்களில் பல தகவல்களும் இடம்பெற்றன.
பார்த்து கொண்டு இருக்கிறோம் எல்லாரும்.
இது கேட்க படிவாக கைது செய்ப்பானோ கைது செய்தோன்னா படி கொளுத்துறானோ எங்களை ஆக்களும் சும்மாவே என்ன நடிப்பானோடல்ல.
ம்.
இது எவ்வாறாயினும் அரசாங்கம் கூறுவது போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு உண்மையெனில் அதனூடாக இக்கொடும் தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர்களையும் கைது செய்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு பிள்ளையானுக்கு குளிசை கொடுத்தா தான் இது தெரியும். என்ன குளிசை கொடுக்க பலன் தருமெண்டாக்க என்ன இன்னும் தெரியா கடவுள். கடந்த கால அரசுகளின் வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரணியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காணப்படுகிறது.
ம்.
இதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு பட்டவர்களை உடன் வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள், இல்லையேல் ஐக்கிய நாடுகள் சபை வரை செல்ல வேண்டிய நிலை வரும் என பேராயர் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கடந்த அரசுகளுடன் முட்டி மோதியதும் இங்கு கவனிக்கத்தக்க விடயம். அவர் கணக்கு காய்ச்சிருக்கிறார் என்ன?
ஐயா சொல்லியிருக்கார், எங்கத்தைய பிரச்சனையை இங்கே தான் நாங்கள் சேர்க்கிறதுக்கு ஆசைப்படுறோம்.
ஓ, நீங்கள் கதையங்க இல்லை செய்யாட்டி இந்த நான் அங்கெல்லாம் போடுவேன்.
நீங்கள் செய்யாட்டில் நாங்கள் அப்புறம் அங்கே ஓடுவோம்.
நிலை இவ்வாறு இருக்கையில் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் ஊடகங்களுக்கு வழங்கிய செவியொன்று வைரலாகி வருகிறது.
ம்.
இதில் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு அனுரகுமார திசாநாயக்கா தன்னிடம் ஆயுதம் கேட்டதாகவும் தான் கொடுக்க மறுத்துவிட்டதாகவும் அதற்கு தகுந்த ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் கூறியிருந்தார். குறித்த காணொலியும் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றமை ஏதாவது ஒரு செய்தியை சொல்வதாகவே அமைந்துள்ளது. ஓ, இவர் ஆயுதம் கேட்டவரா அவர் கொடுக்க இல்லையா, இதுக்கு ஆதாரம் கிடக்கா?
ஆ.
அப்போ ஆயுதம் தெரியலண்டு பழையவாங்களுக்கா அப்படி சேரன்னு சொல்லி போகிறாரோ
என்ன அப்ப இப்படியெல்லாம் கதைக்கிறாங்களா என்ன?
அப்படின்னு கேட்டவரோ கேட்டவரோ.
தோழரே என்ன அவர்கிட்ட இல்லையோ?
என்னண்டு பார்ப்போம். ம்.
அவே முந்தி வச்சிருந்தவை தானே என்ன அவே அவே என்னண்டு கேட்பான் என்னண்டு கேள்வி எனக்கு என்னடா இது ஒன்று, இது பெரிய சிக்கல், இடியப்ப சிக்கல் அழகு.
அதான் என்னண்டு இவர்கிட்ட கேட்பான்? ஆ? சரியா பார்ப்போம்.
இதெல்லாம் எங்களுக்கு சரி வராது. இந்த சிக்கலோடெல்லாம் சிக்கெடுக்கிற வேலை சரி வராது. நாங்கள் கதைச்சி சிரிக்கலாம், எங்களுக்கு சரி வரும். இது இது ஏதோ பெரிய பிரச்சனை. வன்னி பெருநிலப்பில் நடந்த போர்க்குற்ற மீறல்களுக்கான போதிய ஆதாரங்கள் இருந்தும் இன்று வரை அதில் தொடர்புடையவர்களை பாதுகாக்கும் தோரணையில் செயற்பட்டு கொண்டிருக்கிறது அரசாங்கம்.
ம். ம்.
அங்கேயும் பிரச்சனை இல்லடா.
ம்.
இல்லை இல்லை என்ன நடக்குதுடா? அந்த மக்களை கொல்லுறோக்க இவ்வளோ விளையாட்டு காட்டுறாங்க பாரு. என்ன ஆ
இருக்கு இருக்கு எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு எல்லாம் எல்லாரும் இருக்கு வாரம் எல்லாருக்கும் இருக்கு விளையாட்டு.
என்னடா அப்போ இது பார்க்க மனிதனுக்கு
ஒன்று இவற்ற பிரச்சனை முடியட்டுக்கு அடுத்த பார்ப்போம். இனி இவரை இவரை இவற்றை இதுகள் முடிக்க வர்றதுக்கு ஒரு ஆள் தேவை தானே.
தேவைதானே என்ன?
அப்போ பார்ப்போம்.
அவ்வாறான சூழ்நிலையில் பட்டலந்த வதை முகாம் விகா விவகாரத்திற்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்துக்கும் அரசு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் சிறு பங்கு ஏதும் தமிழின் அழைப்பு கொடுக்கிறதுக்கு தொடர்புடையவர்கள் பக்கம் திருப்பினால் அது நியாயமானதாக அமையும். அடே அதை செய்து கொடுத்தாண்டா இதை செய்யலாம், நாங்களும் அவசரப்படப்படாது.
ம். ம்.
ஆ முடிக்கட்டும்.
இதுகளை முடிக்கட்டும். எல்லாம் ராஜதந்திரங்கள் இருக்குது.
இல்லையேல் சிறுபான்மை இனத்திற்கு எவரும் எதுவும் செய்யலாம். நல்ல செய்வியல். ஆ கஷ்டம்.
ம். கஷ்டம். இந்த வேண்டி கட்டுறது தெரியுதானே.
அதை எவரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற பேரினவாத சிந்தனை இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும்.
ம்.
அது உண்மை. என்ன பிரச்சனை என்றால் எங்களுடைய அன்ற தோழர் கொஞ்சம் கவனத்திலேயும் யோசிக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் செய்கிறது சரி, பிடிக்கிறது சரி, பட்டளந்த அறிக்கையை செய்கிறது சரி, எங்களுடைய தமிழ் அழைப்பு அறிக்கையும் பார்த்து கொள்ளணும்.
ம்.
இரண்டாவது இந்த பட்டளந்த அறிக்கை உங்களுடைய அறிக்கை, யார் ஜேவிபியைத்தான் அதுக்குள்ளே பிரச்சனை பண்ணக்கூட.
கூட. ம்.
அப்போ இங்கே தமிழினத்தின் அழைப்புக்கும் ஒரு அறிக்கை இருக்கத்தானே வேணும்.
ம்.
எங்கேயோ ஒரு பட்டணந்த அறிக்கை மாதிரி கொல்லப்பட்ட அறிக்கை ஏதாவது வேறு தானே. என்ன கொத்து குண்டு வீசப்பட்ட அறிக்கை என்ன அப்படி தானே, பொ பொசு பெருசு கொண்டு ஊழப்பட்ட அறிக்கை எல்லாம் சொன்னவங்களும் இல்லை.
ம். இருக்குது அறிக்கைகள் இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ரெண்டு பேப்பரோட அப்படி இது அறிக்கைகள் வரும் என்ன இல்லாமல் இல்லை.
ம்.
இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இது வருதாண்ட. அடே ஜேவிபி அளிக்கப்பட்ட காலம் எங்கே, விடுதலை புலிகள் அளிக்கப்பட்ட காலம் எங்கே, பொதுமக்கள் அளிக்கப்பட்ட காலம் எங்கே?
ம்.
அப்போ அது இப்போதான் வருதாண்டா, இதுவும் வரும் தானே.
அதானே
என்ன சரி பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
என்னன்னு சொல்லுவேன், wait and see.
Wait and see.
Ah wait and see. நாங்கள் பார்ப்போம். நாங்கள் அந்த தொடரை நம்புகிறோம், நம்புவோம்.
ம்.
ஆறு மாதம் தான் வந்தது, இன்னும் ஆறு மாதம் பார்ப்போம்.
ம்.
சரி ஏதோ யோசிப்போம் என்ன. அப்போ பிள்ளையான்ற கைது இப்போ ஒரு கதை சொல்லியிருக்கிறார் பிள்ளையார், அதையும் சொல்லி விடுவோம்.
ம். ம்.
என்னை ஏன் கைது செய்த நீங்கள்?
ம்.
ஆ நான் விடுதலை புலிகளை பிடிக்கிறதுக்கு, விடுதலை புலிகளை அழிக்கிறதுக்கு நான் எவ்வளவு உதவி உங்களுக்கு செய்தேன்?
ம். ஐயோ
ஆ இந்த உதவியெல்லாம் செய்ததுக்காகவா நீங்கள் இதை செய்து வச்சுக்கிறீங்க? ஆ
ஐயோ
என்றால் எனக்கு தூக்கி வாரி போட்டு பிள்ளையார் அப்போ இது செய்தவரண்டு நான் நேக்கையில் இவரெல்லாம் செய்வாரண்டு.
ம். ம். ஆ.
அது அது அந்த ஏதோ நடந்தது போட்டது ஏதோ பிரிஞ்சிட்டாங்கன்னு ஜோதிச்சால் இப்படி புலியோலி அழிக்க உதவி செய்தோன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
எனக்கு கவலையாக இருக்குது.
எங்கண்டி ஆக்கலாம் எங்கண்டி ஆக்கலாம்னு எல்லாம் அழிக்கிறதுக்கு எல்லாம் செய்து கொண்டு இருந்தது. இப்போ என்ன செய்யறது? இப்படித்தான் நாங்கள் மாற மாறி அடிபடி சுட்டு சுடுபடி செத்த நாங்கள் தான்.
எட்டப்பன், காக்கவன்னியன் இப்படியே ஒவ்வொரு தினமும் வந்து வந்து எங்களுக்கு எல்லாம் அந்த காலத்துலேருந்து தமிழனுக்குள்ளே காட்டி கொடுத்தவனும் இதுவங்களாலே தான் நாடுகள் அழிவுகள் ஏற்பட்டது.
ம். ம். அழிவு.
இன்று வரைக்கும் தமிழனுக்கு ஒரு ஆட்சி இல்லை, தனி ஆட்சி இல்லை, தனி ஒரு அரசு இல்லாமல் இப்படியே சிதப்பட்டு தெரிகிறதுக்கு காரணம் இதுதான். என்ன பொறாமை, சுயநலம், ஒற்றுமையின்மை.
பொறாம, சுயநலம், ஒற்றுமை இல்லாத விஷயம்.
அப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன செய்கிறாருண்டு என்ன இவருக்கு.
ம். உதயன் கண்ணமில்ல தான் இவருக்கு சட்டத்தரணியா
இப்போ அவர் தான் இப்போ சட்டத்தனி அவரை போய் அவருக்கு போய் கதைக்க போவோம். நாலு போலீஸ்காரன் நின்றோண்டு சுற்றி நின்றோண்டு கதையும் கொண்டு சொன்னால் என்னென்னு கதைக்கிறது? நாங்கள் பக்கத்துல ஆகணுண்டா என்னடா ரகசியம் கதைக்கிற? ஆ கொஞ்சம் தள்ளி நில்லுங்க கொண்டாலும் தள்ளி நிற்கிறேன் இல்லை. அப்போ என்ன செய்கிறது? ஆ இல்லையே. ம் நேற்று செய்து விட்டாங்க.
வச்சு செய்து விட்டாங்களா அவங்க.
இப்போ பாருங்க என்ன பிரச்சனை, என்ன செய்கிறது? அப்போ அப்போ இப்போ உதயகம்மன் அழுது கொண்டு வந்தார். எங்களை கதைக்க விடுங்க இல்லை. நாங்கள் டாக்டருக்கும் ப்ராக்டருக்கும் உண்மையை தானேப்பா சொல்லணும், உண்மையை சொல்லணும், பொய்யில மறைக்கக்கூடாது, உண்மையில மறைக்கக்கூடாது, கதைக்கணும்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் க ப்ளீஸ் சொன்னால் ஓ எஸ் எஸ் சொல்லி போட்டால் பக்கத்தில் ரெண்டா நாங்கள் என்ன கதைக்கிறது? ஆ எஸ் எஸ் கொஞ்சம் தள்ளி போகணும். இது எஸ் எஸ் கிட்ட வந்தால் என்னென்னு கதைக்கிறது? கதைக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் வந்து விட்டார்கள். பாவம்.
அப்படியே
ஆகையினால சரி ஏதோ இனி நாங்கள் கடவுளைத்தான் வேண்டணும்.
மற்றது வாயிலையும் வச்சுக்கொண்டு சும்மா இருந்திருந்தா இது சும்மா கதைக்கிறது வாயிருக்கண்டது
ஓ அதான் இவர் பேசாமல் இருந்தார் என்ன. நான் நிஜம் இவரும் அவரும் கண்ணாமனம் செய்து ஏதோ நல்லது நடக்க போகுது, ஏதோ அவங்களும் சேர்ந்துட்டாங்க.
சேரை தான் தூக்கி விட்டாங்க,
மட்டக்களப்பில் மக்கள் கொஞ்சம் ஒற்றுமையாயிடுவாங்க, மக்கள் அங்கே கொஞ்சம் அவைக்கு நல்ல ஆதரவோட தானே அப்போ இதோட செய்ய போகிறாங்கன்னு பார்த்தால் பாய் பிழைச்சி போச்சு, செய்து விட்டாங்க சம்பவத்தை.
செய்து விட்டாங்க வச்சு.
அப்போ என்ன செய்யறது? ஆனால் ஆனால் பாருங்க, இந்த பாய்களை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கணும். நாங்கள் சும்மா தேவையில்லாம கதைக்கக்கூடாது தெரிஞ்சிச்சு.
ம். ஏன் துறப்பான்?
நாங்கள் பேப்பரில் உள்ளதான் கதைக்கிறோம் பாருங்க, நாங்களும் கதைக்கிறோம் இல்லை, எங்களுக்கு அவை பற்றி தெரியா?
ம்.
பேப்பரில் கிடக்கப்பா யார் சொன்னவர்?
ம்.
அபிமன்யு சொல்லியிருக்கிறார். <laughs> நீங்கள் எதுவும் கேட்கணும்னா அபிமன்யு தான் கேட்கணும். முருகன் சின்னா கிட்ட வேலை இல்லை.
அபி அபி மன்பு மன்பு.
அபி மென்பு அபிமன்பு என்ற ஒரு அவர் புனப்பேர்லாம் அவர் வா வாதம் எழுதுறார்.
ம்.
அது அது கட்டுரை எழுதுறது வளமை, அது ஒன்றும் செய்யலாம். நாங்கள் இது இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் செய்யலாது. அன்றதோட பேசினா நாங்கள் அன்றதோட எதிரி இல்லை இல்லையோ?
<laughs>
தமிழரசு கட்சியை பேசினா நாங்கள் தமிழரசு எதிரி இல்லை. ஊசி கட்சியை பேசினா ஊசி கட்சியின் எதிரி நாங்கள் இல்லை.
ம்.
நாங்கள் அவர் செய்கிற பிள்ளைகளை சுட்டி காட்டுறோம். எங்களுக்கு ஒரு கோபம் வருது, வீட்டை ஒரு கோபம் தான் வீட்டை பேசுகிற இல்லையாக்கள், அது மாதிரி பேசுவோம்.
அதே மாதிரி தான்.
பேருந்து வீட்டை உள்ளாக்கலன்னா நாங்கள் அணைஞ்சு அணைஞ்சு நடக்கிறோம் இல்லையே, நடக்கிறோம்.
ம். நல்ல தானே.
அது மாதிரி நாங்களும் நல்லா செய்ய ஆய் நான் சூப்பராக பண்ணுவோம், இல்லாட்டி மக்காண்டுவோம். விஷயம் முடிஞ்சு. இன்றைக்கு தமிழரசு கட்சியை நாங்கள் ஒன்று சேருங்க ஒன்று சேருங்க ஒற்றுமையாக கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு ரெண்டு மூணா பிரிக்கிறாங்க.
இங்கே இன்றைக்கு இன்றைக்கு நேற்று நினைக்கிறேன். என்ன பேர்? ரஜீவனா?
ம் ஆளுங்கட்சியோ ரஜீவன் இளங்குமரன்.
ரஜீவனா என்ன பேர்? ஓ, என்ன பேர் அவருக்கு? இளங்குமரன் சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னால், இங்கால பக்கம் வடக்கு பக்கம் தாங்கள்
ஓ
ஆட்சியை கைப்பற்றினோடனே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நடந்தானே, அதோடையாவது இவங்க ஒன்று சேருவாங்கன்ட்டு பார்த்துதான் மற்ற கட்சிகள் எல்லாம்.
ம் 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 பார்த்தீங்களா
என்ன கடைசியாக அவங்கள ஒன்று சேராமல் இப்போ ஒன்று சேர்றதுக்கு வலிக்கிறாங்களா இவங்களை தாக்குறதுக்கு? அதுக்காக தான் ஒன்று சேர்றது. அதுவும் ஒன்று சேர்றாங்களே இல்லையா? எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். ஆ அவங்க பார்த்தா
தம்பி இளங்குமரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்கிற அளவுக்கு நீங்கள் எல்லாம் அவர் உப்பான அரசியலுக்கு வந்தார்.
நக்கல் அடிக்கிறாங்க. ம்
அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்காது உண்மையிலே. அவர் சின்ன பையன் தான், ஆனால் நல்ல பொருளே தான், அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
அவர் உங்களுடைய அனுபவம் வாய்ந்த இவ்வளோ சட்டவா நுணுக்கங்கள் தெரிஞ்ச உங்களே இப்படி சொல்கிறார் என்றால் எங்கள்ட நிலைமை என்னாச்சு?
கேவலம், படு கேவலம் ஆயிட்டு.
கேவலமாச்சு.
ஏதோ
நான் ஒருக்கா சுமந்திரன் சார் ஒருக்கா சந்திக்க வேண்டியா இருக்குது. அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும்.
கதைப்போம் கதைப்போம்.
அவர் ஒரு சட்டவாளர், ஒரு அறிஞர், ஒரு அறிவு பொக்கிஷம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அவர் எங்கள்ட மக்களுக்கு என்ன சொல்கிறாருன்றொருக்கா கேட்கணும்.
கதைப்போம் கட்டாயம்.
ஓ சிறிதரன் சார், சிறிதரன் ஐயாவை சந்திக்கிறது அவர் அது அவர் கதைப்பார், கடற்கடன்னு கதைக்கிறார். இவர் சுதந்திரன் ஐயான்ற கதைக்கிறது கணக்கு விளங்காது.
ம்
சரியோ? அது அந்த மரபு கவிதை கிடக்குது, புது கவிதை கிடக்குது.
ம் ம் ம்
மரபு கவிதை எல்லாருக்கும் விளங்காது. சில பேர் இந்த இது எழுதுவாங்க, இந்த என்னடா கல்வெட்டு எழுதுறது.
ம்
கல்வெட்டு மரபில் எழுதுனாங்கன்னா ஒன்றும் விளங்காது, அவங்களுக்கு தான் விளங்கணும்.
விளங்காது விளங்காது.
இந்த காணி உறுதி எழுதுறது தெரியுமா உங்களுக்கு?
அதே மாதிரி
உறுதி எழுதுற மாதிரி தான் எனக்கு. அது மாதிரி சுதந்திரன் ஐயாட்ட கன பேருக்கு விளங்குறது. அப்போ சுதந்திரன் ஐயாவை ஓ நான் ஒற்று கேள்வி தான் கேட்க போகிறேன்.
சட்டம் தான், சட்டம் தெரிஞ்ச ஆக்களை தான் தெரியும்.
யாரு?
ரைட்டாப்பா. ம் அதில் ஒரு பேச
சுதந்திரன் ஐயாவை. அந்த ஒரு கேள்விக்கு அவர் அரை மத்தியாம் பதில் சொல்லிவிட்டா காணும் எனக்கு. சரியோ?
அதோட அவற்ற அந்த இது திருப்தி, ஆத்மா சாந்தி அடையுது.
திருப்தி, எனக்கும் திருப்தி, மக்களுக்கும் திருப்தி. ஓ ஏன்னா இந்த இந்த டவுட்டு கிளியர் ஆகணும். ம் சரியோ?
ஓகே, கண்டிப்பாக. ம் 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 ம்
சுதந்திரன் ஐயாவை சந்திக்கிறோம், கேட்குறோம். கேட்டாருண்டா அடிக்க போகிறார். அவர் ஓமட்டு வேறு என்ன?
அதான் கதைப்பேன்.
ம் சரி, நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஓகே, நாங்கள் விடைபெறுவோம். என்ன
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வரோம்.